அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இன்று ஓர் அற்புதமான நன்னாள். GnaniBirundavanar ஞானபீடத்தின் 6ஆம் ஆண்டு துவக்க விழா. 2020 ஆடி மாதம் அமாவாசை திதி. இந்த அற்புதமான நன்னாளில் இதுவரை நம்முடைய ஞானபீடத்திற்கு ஆதரவளித்து கொண்டிருக்கும் அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எமதருமை பக்தர்களுக்கும் ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தின் சார்பாக இன்று வரை தமிழ்நாட்டிலும் Malaysia, Singapore, France, Germany, Switzerland ஆகிய நாடுகளில் வசிக்கும் பல ஆன்மீக மெய் அன்பர்கள் கடைதேறும் வண்ணம் அற்புத சித்தர் சிகிச்சை, ரகசிய சித்தர் சிகிச்சை, சூக்ஷம சித்தர் சிகிச்சை மற்றும் சித்தர்கள் வழி ஞான சத்சங்கங்களை அவர்களுக்கு வழங்கி அவர்களின் ஆன்மீக வாழ்க்கை மேன்மையடைய செய்துள்ளோம். இது மட்டுமல்லாது சித்தர்களின் உண்மை மெய்ஞான சத்தியங்களை உலக மக்கள் அனைவரும் உணர வேண்டும் என்பதற்காக ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்கள் மூலம் நமது காணொளியை பகிர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஆன்மீக மெய் அன்பர்களே, நாம் செய்யும் இந்த தொண்டு உலக மக்கள் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே இன்றைய 6ஆம் ஆண்டு துவக்க விழாவில் நாம் இணையதளம் ஒன்றினை வெளியிடுகின்றோம். gnanibrundavanar.org.in என்ற இணையதளம்.
இந்த இணையதளத்திலே இனி வரப்போகும் காலங்களில் நமது GnaniBirundavanar Gnanapeetamத்தின் அனைத்து செயல்பாடுகளும் இந்த இணையதளத்தின் மூலம் வெளியிடப்படும். எந்தெந்த நாட்டில் நிகழ்ச்சிகள் இனி நடக்கும், எந்த சமயத்தில் நடக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நமது காணொளிகள் அனைத்தையும் நமது இணையதளம் மூலமும் நீங்கள் கண்டுகளிக்கலாம். உண்மையான ஆன்மீக தேடல் உள்ள மெய் அன்பர்களுக்கு நமது இணையதள முகவரியை நீங்கள் அனைவரும் பகிர்ந்திடுங்கள். நமது இணையதள முகவரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் இணையதளத்தை பார்வையிடுங்கள். ஆடி அமாவாசையான இன்றைய நன்னாளிலே சர்வலோக சித்தர்களின் அருளினாலும் குருநாதர் போகரப்பாவின் ஆசிகளாலும் சொர்ண பைரவரின் அருட்கடாட்சத்தாலும் அருளும் பொருளும் பெற்று நன்னெறியிலே வாழ்ந்திடுங்கள் என்று உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றோம். பரிபூரணம், பரிபூரணம், பரிபூரணம்.